புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களுக்கும் மேலாக பெய்து வரும் கனமழை காரணமாக நூற்றுக்கணக்கான ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெல் மற்றும் கடலை பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. 3 நாட்களாக பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே சேதத்தை மதிப்பீட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் வந்து நெற்பயிர் மற்ற விவசாய பயிர்கள், நெற்பயிர், கடலை, உளுந்து, சோளம் உள்ளிட்ட அனைத்து பயிர்களுமே நீரில் மூழ்கியிருக்கு. இந்த நிலையில் கந்தர்வக்கோட்டை அருகே துவார் கிராமத்தில் வந்து கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பயிரிடப்பட்ட கடலை மற்றும் உளுந்து பயிர்கள் வந்து நீரில் மூழ்கியிருக்கு. உரிய இழப்பீட்டு வழங்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கருக்கு 20,000க்கு மேலே செலவு செய்துள்ளதாகவும், தற்போது அந்த கடன் வாங்கி செலவு செய்த தொகையை திரும்ப எப்படி நாங்கள் கட்ட போகிறோம் அப்படிங்கிறது விவசாயிகளோட இது வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றி நம்மளோட விவசாயி ஒருவர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து இப்போ கடலை பயிர் சாகுபடி செஞ்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து எத்தனை ஏக்கர் சாகுபடி செஞ்சீங்க? ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவு செஞ்சுருக்கீங்க?
அதாவது கடந்த ஒரு வாரமாக பெய்கிற மழையில் கடுமையாக எல்லாம் அழுகி முளைப்பு திறன் அற்று போயிருச்சு. அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டை கடலை வந்து 4900 ரூபா விற்கிது. அதை வாங்கி உடைச்சோம்னா 20 கிலோ தான் தேருது. ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவு பண்ணுறோம். உழவு கூலி, அடி உரம், கடலை ஊன்றதுக்கான கூலி, இப்படி கணக்கு பண்ணோம்னா 20,000 ரூபா செலவு பண்ணுறோம். இப்போ இந்த 20,000 ரூபா செலவு பண்ணி ஊனி அனைத்து கடலை பயிர்களும் அழுகி சுத்தமாக முளைப்பு திறனற்று போயிருச்சு. ஒரு விவசாயிக்கு 20,000 ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகுது. மறுபடியும் நாங்கள் பயிர் செய்யணும்னா யாருக்கிட்டையும் போய் கடன் வாங்க முடியாது. இதே வந்து நாங்கள் தனியார்கிட்ட கடன் வாங்கி தான் இந்த சாகுபடியை பண்ணியிருக்கோம். டோட்டலாக கடலை, உளுந்து, எள், சோளம் அனைத்துமே டோட்டலாக இந்த தொடர் மழையில் வீணாகி போயிடுச்சு. ஒரு விவசாயிக்கு 20,000 ரூபா கொடுத்தா தான் தமிழக அரசு அது கட்டுப்படியாகும். அதாவது மினிமம் நான் சொல்கிறது 20,000 ரூபா. நாங்கள் அடி உரம் எல்லாமே கணக்கு பண்ணி பார்க்குறப்ப 20,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அந்த 20,000 ரூபாயை கொடுக்கணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
அந்த பயிரை நீங்களே பார்க்கலாம். அந்த நம்மளோட காட்சிகளில் பதிவு செய்கிறோம். அந்த பயிரை நீங்களே பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த பயிர் வந்து அழுகுற தருவாயில் இருக்குது.
இப்போ இது பற்றி அந்த அந்த பாதிக்கப்பட்ட இன்னொரு விவசாயி நம்மள்ட்ட இப்போ வந்து நேரில் பேசுகிறத நீங்களே காணலாம். அக்கா வணக்கம். நீங்கள் வந்து எத்தனை ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சீங்க?
சொல்லுங்கள்.
என்ன பயிர் சாகுபடி செஞ்சுருக்கீங்க? இப்போ மழையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க.
மழையில் பாதிக்கப்பட்டிருக்கு. 2 ஏக்கர் உளுந்து போட்டிருக்கோம், 3 ஏக்கர் கடல போட்டிருக்கோம். எல்லாமே மழையில் அழுவி வீணாகி போயிடுச்சு. நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு தமிழக அரசு எங்களுக்கான உளுந்தையே கொடுக்க வேண்டும். ஏக்கருக்கு 20,000 ரூபா கொடுக்க சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இப்போ விவசாயி இந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. தமிழக அரசு உரிய இழப்பீட்டுத் தொகையை ஆய்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கோரிக்கையாக இருக்குது. வின் செய்திகளுக்காக கந்தர்வக்கோட்டை செய்தியாளர் ஆரோக்கிய.